Welcome to Nanjilvel real estate. இன்றைக்கி நம்ம நாஞ்சில்வேல் ரியல் எஸ்டேட்டில் ஒரு லேண்ட் ஒன்று விலைக்கு வந்திருக்கு. அது எங்கே இருக்குன்னு கரெக்டாக பார்த்தீங்கன்னா பழவிளை பக்கத்தில் தான் இருக்குது. மொத்த அளவு பதினோரு சென்ட்டு விலைக்கு வந்திருக்கு. இது வந்து பாதை பார்த்தீங்கன்னா டபுள் சைட் பாதை உள்ள ரோடு, அதாவது ரோட் ஃபேஸிங்கில் தான் இருக்குது. ரெண்டு ஃபேஸிங்கிறதுனால வடக்கு கிழக்கு ரெண்டு பக்கமும் பார்த்த மாதிரி லேண்ட் இருக்குது. ரொம்ப லோ ப்ரைஸ் தான் சொல்லியிருக்காங்க. இதை வந்து மொத்தம் பதினோரு சென்ட்டு வாங்க முடியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு மூணு, அதாவது மூணு ஷேராக போட்டு கூட பிரித்து தரலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இமீடியட்டாக எங்களோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வீடு, வீட்டு மனை, தோப்பு வாங்கணும் விற்கணுமா? இமீடியட்டாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாஞ்சில்வேல் ரியல் எஸ்டேட், நாகர்கோவில். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரெஃபர் பண்ணுங்கள்.